Hi friends, welcome to Gomu's Lifestyle. கடையில் விலையுயர்ந்த லிக்விடெல்லாம் வாங்கி உங்கள் வீட்டு பாத்ரூமை க்ளீன் பண்ணியும் உப்புக்கரை அழுக்குக்கரை போவே இல்லையா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு தாங்க. அதிகமாக படிஞ்ச உப்புக்கரை அழுக்குக்கரை நொடியில் போகிறதுக்கு இந்த தண்ணியை நீங்கள் பாத்ரூமில் தெளித்து விட்டாலே போதுங்க. பாத்ரூமில் இருக்கிற விடாப்பிடியான உப்புக்கரை அழுக்குக்கரைலாம் எல்லாம் போய் பாத்ரூம் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு புதுசு போல் இருக்கும். இன்றைக்கான இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேஸ்ட்டான ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. நம்ம கடையில் ஸ்வீட்டு சாப்பாடெலாம் வாங்கினா பாக்ஸு கிடைக்கும், அதை தூக்கி தூர போட்டுருவோம். அந்த மாதிரி இருக்கிற பாக்ஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. துணிக்கு போடுற சோப்பு பவுட்ரு எந்த பிராண்டாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இதில் 4 ஸ்பூன் வந்து சோப்பு பவுட்ரு சேர்த்துக்கலாம். இந்த சோப்பு பவுட்ரு வந்து பாத்ரூமில் இருக்கிற விடாப்பிடியான உப்புக்கரை அழுக்குக்கரையை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 4 ஸ்பூன் வந்து சோப்பு பவுட்ரு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 ஸ்பூன் வந்து ஆப்ப சோடா, அதாவது சமையல் சோடான்னு சொல்லுவோம்ல, 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். Viniger வந்து 1/4 கிளாஸ் சேர்த்துக்கலாம். Viniger இல்லை அப்படின்னா லெமனோட ஜூஸ் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ 1/4 கிளாஸ் Viniger சேர்த்துக்கலாம். Viniger சேர்த்ததுமே நல்லா மேலே வர பொங்கி வரும். இப்போ இதை ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சோப்பு பவுட்ரு, சோடா உப்பு இதெல்லாம் நல்லா வந்து கரையணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு நல்லா பொங்கி வரும். சோடா உப்பு பாத்ரூமில் இருக்கிற உப்புக்கரை அழுக்குக்கரையும் க்ளீன் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி பாத்ரூமில் வரக்கூடிய அந்த பேட் ஸ்மெல்லை வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த சோடா உப்பு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Viniger சொல்லவே வேண்டாம், எவ்வளோ விடப்படியான உப்புக்கரை இருந்தாலுமே அதை நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுக்க வினிகரும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேர்த்துருக்க இந்த 3 பொருளுமே க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்காக கெமிக்கல் கலந்த லிக்விடெல்லாம் கடையில் வாங்கி நம்ம க்ளீன் பண்ணணும்னு தேவையே இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளே போதுங்க. பாத்ரூமை நல்லா பளிச்சு பளிச்சுன்னு புதுசு போல் க்ளீன் பண்ணிடலாம். பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் காட்டிக்கிறேன். ரொம்ப வந்து அழுக்கு கரையும் உப்பு கரையும் படிஞ்சு போய் இருக்குது. அதே மாதிரி பாத்ரூம் பைப்பும் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து அழுக்கு படிஞ்சு உப்பு கரையாக இருக்குது. இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த லிக்விட் இருந்தாலே போதும், நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் வந்து தேய்க்கணும்னு தேவையே இல்லை. இந்த பைப்பை க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த லிக்விடு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி டாய்லெட்டையும் இது க்ளீன் பண்ணி கொடுக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை எப்படி யூஸ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மேஜிக் லிக்விடை வந்து நல்லா பாத்ரூமில் எல்லா பக்கமும் நல்லா தெளித்து விட்டுக்கலாம். உங்கள் பாத்ரூமில் ரொம்ப அதிகமான உப்புக்கரை அழுக்குக்கரை படிஞ்சிருந்தது அப்படின்னா ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா உடனே வந்து தேய்ச்சிருங்க, நல்லா ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ எல்லா பக்கமும் நல்லா ஊற்றி விட்டாச்சு. என்கிட்ட இந்த மாதிரி வந்து கைப்பிடி உள்ள ஸ்க்ரப்பர் இருக்குது. எனக்கு வந்து இந்த ஸ்க்ரப்பர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க க்ளீன் பண்ணுறதுக்கு. நீங்கள் ஏதாச்சும் ப்ரஷ் எதுவும் வச்சுருந்தீங்கன்னா அதை கூட வச்சு நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. நான் இந்த ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி விட்டுக்கிறேன். ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும்னு தேவையில்லை.
நம்ம சோப்பு பவுடர்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா முறையாகவும் வரும். அதேமாதிரி நல்லா அழுக்கும் வந்து போயிடும். வினிகரு சோடா உப்பு சேர்த்துருக்கிறதுனால. அதனால் நம்ம ரொம்ப வந்து அழுத்தம் கொடுத்து உடம்ப வந்து வருட்டி நம்ம தேய்க்கணும் தேவையே இல்லை. லைட்டாக தேய்ச்சாலே போதும். நான் தேய்க்கும் போதே தெரியும் உங்களுக்கு எப்படி அழுக்கு போகுது அப்படிங்கிறதையும். கையில் வந்து க்ளவுஸ் போட்டுக்கிட்டு தேய்ச்சிக்கோங்க. எனக்கு இதில் கைப்பிடி இருக்கிறதுனால நான் அப்படியே வந்து தேய்க்கிறேன். நீங்கள் கையில் ஒரு க்ளவுஸ் போட்டுட்டு தேய்ங்க. இப்போ பாருங்கள், இந்த தண்ணி போகிற இடத்துலலாம் ரொம்ப வந்து அழுக்காக இருந்தது. இப்போ நல்லாவே வந்து க்ளீன் பண்ணி கொடுக்குது. வீட்டை வந்து நம்ம எப்படி வந்து சுத்தமாக வச்சுக்கிறோமோ அதே மாதிரி பாத்ரூமையும் நம்ம சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அதிகமான நோய்கள்லாம் பரவக்கூடிய ஒரே இடம் பாத்ரூமு தான். அதனால் அந்த பாத்ரூமை சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ தண்ணி ஊற்றி காட்டுறேன், எவ்வளோ அழுக்கு போகுதுன்னு பாருங்கள். இந்த ஒரு லிக்யூடு மட்டும் இருந்தாலே போதும், நம்ம பாத்ரூமை நல்லா பளிச்சுன்னு நம்ம புதுசு போல் மாற்றிடலாம். இதுக்காக வந்து கடையிலலாம் வந்து கெமிக்கல் கலந்த லிக்விடெல்லாம் வாங்கி க்ளீன் பண்ணணும் தேவையில்லை. கெமிக்கல் கலந்த லிக்விடெல்லாம் எல்லாருக்கும் ஒத்துக்காது. தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கே வந்து வித்தியாசம் தெரியும். இப்போ இந்த பைப்பை க்ளீன் பண்ணி எடுக்கலாம். பைப்புலையும் வந்து உப்புக்கரை படிஞ்சு தான் இருக்குது. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த லிக்விடை நல்லா வந்து தெளித்து விட்டுக்கலாம். ரொம்ப உப்புக்கரை இருந்ததுன்னா ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. தெளித்து விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு நம்ம தேய்ச்சிட்டா போதும். அதில் இருக்கிற உப்புக்கரைலாம் போய் பைப்பு பார்த்திங்கன்னா நல்லா புதுசு மாதிரி நல்லா மின்னும். அதேமாதிரி பாத்ரூமில் கீழே இருக்க டைல்ஸை தான் நான் க்ளீன் பண்ணி காட்டினேன். மேலே இருக்க டைல்ஸையும் இந்த லிக்விட் வச்சே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. நான் க்ளீன் பண்ணிட்டேன், ஆனால் நான் வீடியோ வந்து எடுக்கலை. இப்போ பைப்பு பார்த்தீங்கன்னா நான் தண்ணி ஊற்றிட்டு காட்டுதேன், நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் இருக்குது. இப்போ டாய்லெட்டையும் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். டாய்லெட்லேயும் இந்த லிக்விடை வந்து நல்லா தெளித்து விட்டுக்கோங்க. நான் திரும்ப சொல்கிறது தான், உங்களுக்கு உப்பு கரை கொஞ்சம் அதிகமாக இருந்தது அப்படின்னா ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா உடனே வந்து க்ளீன் பண்ணிடுங்க. இப்போ நல்லா வந்து நான் தேய்ச்சி எடுத்துக்கிறேன். அதேமாரி டாய்லெட்டும் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி பாசிக்கரையாக இருந்தது, இப்போ நல்லா பளிச்சுன்னு இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த லிக்விடை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டால் போதும், நம்ம வீட்டு டாய்லெட்டு பாத்ரூமும் நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் இருக்கும். இதுக்காக நீங்கள் விலை உயர்ந்த லிக்விடெல்லாம் வாங்கி க்ளீன் பண்ணணும் தேவையே இல்லைங்க. அதிலலாம் நிறைய கெமிக்கல் இருக்கும், நம்ம கைக்கும் ஒத்துக்காது. சில பேருக்கு வந்து மூச்சு திணறல் கூட வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த மாதிரி கெமிக்கலான லிக்விடெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணாண்டா நம்ம வீட்டில் இருக்கிற பொருளே போதுங்க. எவ்வளோ விடாப்பிடியான உப்பு கரை அழுக்கு கரை படிஞ்சு போய் இருந்தாலும் இந்த ஒரு லிக்விடு இருந்தாலே போதும், பாத்ரூம் நல்லா புதுசு போல் பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான இந்த க்ளீனிங் டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.